தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டை தவிர வேறு எந்த குறையை அதிமுக ஆட்சி மீது கூற முடியும்? முதலமைச்சருக்கு எடப்பாடி பழனிசாமி அறைகூவல். கடற்படைக்காக 63,000 கோடி ரூபாயில் 26 ரஃபேல் போர் வானூர்திகளை வாங்க பிரான்ஸ் நாட்டுடன் இந்தியா ஒப்பந்தம். அமைச்சர் பதவியிலிருந்து விலகியதையடுத்து செந்தில்பாலாஜி பிணையை ரத்து செய்ய கோரிய வழக்கை முடித்து வைத்தது உச்சநீதிமன்றம். சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் ஐ. பெரியசாமியை விடுவித்த மாவட்ட நீதிமன்றத்தின் ஆணையை ரத்து செய்தது உயர்நீதிமன்றம். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சேதம். ஆந்திராவிலிருந்து நாகைக்கு தொடர்வண்டியில் கடத்தி வரப்பட்ட 12 கிலோ கஞ்சா பறிமுதல். 2 பெண்கள் உட்பட 3 பேர் கைது. கோடை வெயிலில் இருந்து ஊர்தி ஓட்டிகளை காக்கும் பொருட்டு ஈரோட்டில் போக்குவரத்து சமிஞ்சையில் பசுமை பந்தல் அமைப்பு. திருச்சி திருவெறும்பூர் அருகே சாப்பிடும்போது மூச்சு திணறல் ஏற்பட்டு சைலேஷ் என்ற 3 வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழப்பு. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அருகே வைக்கோல் ஏற்றிச் சென்ற சரக்குந்து சாலையில் தீப்பிடித்து எரிந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. கனிம வள திருட்டு என்ற பெயரில் லட்சக்கணக்கில் தண்டம் விதித்த மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து கோவையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம்.